அஞ்சு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைகளுக்குலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி பேல் ஆதார்னு எடுத்திருப்பீங்க. அந்த ஆதார் எடுக்கிறப்ப பேரண்ட் உங்களோட யாராவது ஒரு ஆள் ரேகை வச்சா நீங்கள் ஆதார் எடுத்திருப்பீங்க. அஞ்சு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையோட கருவிழி அண்ட் கைரேகை பார்த்தீங்கன்னா அந்த ஆதாரில் அப்டேட் பண்ண சொல்லுவாங்க. அஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேல் ஆதார் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி அஞ்சு டு ஏழு வயசுக்குள்ளே நீங்கள் பண்ணாலுமே அந்த புதுப்பித்தலுக்கும் ஃப்ரீ தான். ஸோ ஏழு வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா கட்டணம் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஆதார் ஆணையம் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன, அஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கொள்ள குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு வயசு முடிஞ்ச பிறகு நீங்கள் கருவிலியும் உங்கள் பயோமெட்ரிக்கும் கட்டாயமாக புதுப்பிச்சு தான் ஆகணும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அப்படி நீங்கள் புதுப்பிக்காத பட்சத்தில் ஒரு வருஷம் டைம் கொடுத்துருக்காங்க. ஏழு வயசுக்கு மேலே ஒரு எட்டு வயசு கடந்து நீங்கள் புதுப்பிக்கல அப்படின்னா அந்த ஆதார் வந்து செயலுக்கும் சொல்லி ஆதார் ஆணையமே இப்போ வந்து ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. ஸோ அதனால் பொதுமக்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் அஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் ஆதார் எடுத்த குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கட்டாயமாக போஸ்ட் ஆஃபீஸ்லையோ ஒரு தாலுகா ஆஃபீஸ்லையோ பக்கத்தில் போய் விசிட் பண்ணி உங்களோட ஆதாரில் கருவிலையும் பயோமெட்ரிக்கும் புதுப்பிச்சுங்க. அப்படி நீங்கள் புதுப்பிக்கல அப்படின்னா ஆதார் வந்து செயல் ஆதார் செயலிழந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப்காக கூட நீங்கள் சிம்பிளாக ஒரு அக்கௌண்ட் கூட ஓப்பன் பண்ண முடியாது. இப்போதைக்கு ஆதார் ஆணையம் இதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஃபர்தர் ஏதாவது அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நம்ம வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறோம். அதுக்கான டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சொல்லலை. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு ஆதாரில் பயோமெட்ரிக் அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிருங்க.